ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய வருடத்தினுடைய முதல் ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, ஜனவரி மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்க போகுது. ஸோ ஒவ்வொருவருக்குமே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் அப்படின்றதுனால கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துடலாம். கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்க போறாருங்க. அதே போல தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரத்தோட இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் அப்படின்னு 4 கிரகங்களுடைய சேர்க்கையும் வந்து இருக்கு. அதே போல லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ரொம்பவே வந்து நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க பிடிச்ச பிடிவாதம் தான், அதை வந்து மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க மசராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக யாரு கூடயாவது பகை இருந்தது அப்படின்னா அந்த பகை வந்து இப்போ மாறிடும். ஸோ ரொம்ப நாளாக பகையோடு இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பகை இந்த ஜனவரியில் மாறுங்க. அதே போல தான் என்னென்ன காரியங்கள் முடங்கி கிடந்துச்சோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நெருக்கடியான ஒரு நேரமாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு வந்து கவலவே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு சஞ்சலங்களோ கவலைகளோ எதை பற்றின ஒரு எண்ணத்துலையும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஸோ அது எல்லாமே இப்போ வந்து சரியாக போகும். அந்த சிந்தனையில் மாற்றங்கள் வந்து உருவாகும். நிறைய தர்மங்கள் பண்ணணும், நிறைய காரியங்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. அந்த ஒரு சிந்தனையும் இப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்குமே பண நெருக்கடியால் பல பிரச்சனைகளை பார்த்துருந்தாலுமே கூட இந்த வருடம் பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண நெருக்கடி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஏன்னா பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே தான் இருக்கும்.
அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் ஈஸியாக வந்து கிடைச்சிடும். இவ்வளோ நாளாக கூட நீங்கள் யார்ட்டையாவது ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா அப்படின்னு நினச்சிருக்கலாம், ஏங்கி இருக்கலாம், அது கிடைக்காம கூட போயிருக்கலாம். நிறைய ஏமாற்றங்கள் கூட நீங்கள் வந்து அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் இனி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் நடக்காது. ஸோ எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த ஜனவரி மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இன்ன வரைக்கும் எந்த ஒரு தொழிலும் செய்யலை, இப்போ தான் வந்து புதுசாக எதுவும் செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா புதிய ஆண்டு, அதாவது முதல் மாதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். கிரக அமைப்புகள் நல்லாவே இருக்குது. ஸோ நேரம் நல்லா இருக்கும் போதே நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் வந்து போயிட்டே இருக்கும். காரணம், நமக்கு வந்து சரியான நேரம் வந்து அமையாமல் போயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த டைம் வந்து நல்லா இருக்கனால உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் எடுத்து வைங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பழைய பாக்கிகள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வசூல் செய்கிறதுல ரொம்ப வேகம் காட்டுவீங்க. ஸோ புதிய புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். என்னென்ன சிக்கல்களை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இவ்வளோ நாளாக இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ நாளுக்கு அப்புறமா உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஊதிய உயர்வும் கிடைக்கும். வேலை செய்யக்கூடியவங்க, கூட இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுடைய வேலைகளை உங்களால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். ஸோ அவங்களும் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடுவீங்க, சிறப்பாகவும் செஞ்சு முடிப்பீங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுதுன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளானது தீர ஆரம்பிக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இப்படி இது எல்லாமே வந்து சரியாக போகும். ஸோ மேசராசி உடையவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கல்வியில் அவங்க சிறந்த நிலையை வந்து அடைவாங்க. கல்வி கற்கக்கூடிய வகையில் இருக்காங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு அக்கறை வந்து காட்டுவாங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்களை ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஸோ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து உதவி பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்பவே நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் மேசராசி உடைய பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆனால் நெருக்கடியான நேரமாக இருந்தாலுமே கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்காம கொஞ்சம் தாமதமாயிட்டே தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து டிலே ஆகி தான் கிடைக்கும். அதனால் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் நினச்ச உடனே வந்து நடந்துடாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அவசரப்படாதீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஆனால் அப்பப்போ ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு கவனச்சிதறல் உங்களுக்கு இருக்கவே கூடாது.
வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூர் போகிறீங்க, கூடுதலாக பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவலை நீங்கள் தவிர்த்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால முன்கோபமும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ முன்கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் குறைச்சி தான் ஆகணும். முன்கோபம் பட்டீங்க அப்படின்னா வீணா தகராறுகள் கூட ஏற்படலாம், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் இருக்கணும். நிதானமாக வந்து செயல்படுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான். வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் கவனச்சிதறலோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டியது உங்களுக்கு வராமலே போயிடும். ஸோ நீங்கள் என்ன அடையணும்னு நினச்சிங்களோ அதை அடைய முடியாமலே வந்து போயிடுவீங்க. ஸோ அரசியலில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களாம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. செலவு நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுடும். ஸோ பணத்தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்கணும், உங்களுக்கு வந்து பணத்தை வந்து சேமிக்கணும், மிச்சப்படுத்தணும், கையிருப்பு வந்து கரையக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளில் வந்து கவனம் செலுத்துங்க. அனாவசிய செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு அத்தியாவசிய செலவுகளை மட்டும் வந்து செய்யறது இந்த காலகட்டங்களில் பணத்தட்டுப்பாடுகளை வந்து ஏற்படாமல் தடுத்து கொடுக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரர்களுடைய பேச்சில் வந்து பரபரப்பு இருக்கும், கோபம் இருக்கும், நிதானம் இல்லாமல் ஒரு பேச்சு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பேச்சில் வந்து கடுமையை மட்டும் காட்டாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பேச்சில் கடுமையை வந்து குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து இருக்கும். மேலிடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக வந்து இருக்கும். ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். நண்பர்கள்ட்டையும் சரி, உறவினர்கள்ட்டையும் சரி, யாருக்கிட்டே நீங்கள் பேசுகிறதா இருந்தாலுமே கவனமாக பேசுங்க. பேச்சில் வந்து நல்ல ஒரு வார்த்தைகளை பயன்படுத்த பாருங்கள். இந்த காலகட்டங்களில் எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. ஸோ இது வரைக்கும் நம்ம ராசி அடிப்படையில் எப்படி இருக்க போகுது இந்த ஜனவரி அப்படின்றத பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா முழு திறமைகளை நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரியம் நல்லபடியாக முடியும். வெளியூர் பயணங்கள் வரும். ஒரு சில நேரத்தில் ஒரே நேரத்தில் பல்வேறு விதமான வாய்ப்புகள் வரும். எதை பயன்படுத்துறது அப்படின்னு தெரியாமல். ஆனால் தகுந்த ஆலோசனைகளோடு நீங்கள் வந்து உங்களுக்கான விஷயங்களை தேர்ந்தெடுத்து நல்ல முடிவுகளை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக நடக்கும். என்ன பிரச்சனை நெருக்கடியாக இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து இப்போ சரியாயிடும். ஸோ பண வரவும் சரியாக போகும். என்ன காரியமாக இருந்தாலுமே திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம். நிறைய நன்மைகள் உருவாகும். சொன்ன சொல்ல எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்றதுக்காக பரணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்பவே வந்து பாடுபடக்கூடிய ஒரு நேரம். அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மாதம் முழுக்க மற்றவங்க மேலே உங்களுக்கு இரக்கம் ஏற்படும். ஏதாவது ஒரு உதவி செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அதே போல் கணவன் மனைவியினுடைய பிரச்சனையும் சரியாக போகும். ஸோ இருவருக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கமும் அதிகரிக்கும். பிள்ளைங்க மூலமாகவும் உங்களுக்கு நிறைய பெருமைகள் வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நேரம் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூட ஆரம்பிக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த வருடத்துலேயே பார்த்தீங்கன்னா வருடம் முடியறதுக்குள்ளே வீடு கட்டி குடியேறதுக்கான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ வீடு கட்டணும் அப்படின்ற ஆசைகளோடையும் கனவுகளோடையும் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் வந்து முயற்சி பண்ணுங்கள். அதற்கான அடித்தளத்தை நீங்கள் இந்த ஜனவரிலே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் இருக்குது, அதனுடைய தாக்கங்கள் வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு காரியங்களில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். அதே போல் துர்க்கை அம்மனையும் நீங்கள் தரிசனம் செய்யுங்க. துர்க்கையை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு தொழில் வியாபாரம்லாம் ரொம்ப நல்லாவே நடக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த காலகட்டங்களில் செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 மற்றும் 15 இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டம நாட்கள் தான். ஸோ இந்த 2 நாட்களையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னால் 7 மற்றும் 8 இந்த 2 நாட்களையும் உங்களுடைய நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக செய்யப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தவறாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நட்சத்திர ரீதியாகவும் சரி, ராசியின் அடிப்படையிலையும் சரி என்ன மாதிரியான பொது பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.